NEETHIYAI THEDI YouTube channel நேயர்களுக்கு திண்டிவன ராஜாவின் அன்பார்ந்த வணக்கம். இந்த காணொளி எதுக்காக பதிவிடப்படுகிறது என்றால், நமது பாதிக்கப்பட்டோர் கழகத்தை சீண்டி சீண்டி சண்டை இழுக்கும் உயர்நீதிமன்ற வழக்குரைஞர், இன்னும் ஒரு வாரத்தில் இருக்க மாட்டாங்க, ஆ. ரமேஷ் மணிகண்டன் அவர்களை பற்றி தான் இந்த காணொளி பதிவிடப்படுகிறது. அவர் LLB அல்லது BL படித்திருக்கலாம். ஆனால் உங்களுடைய சட்ட சாட்டையை பாதிக்கப்பட்டோர் கழகத்தில் தெரியாமல் சுழற்றி விட்டீர்கள். அதாவது கிராமத்தான் பாணியில் சொல்ல வேண்டுமென்றால் புலிவாலை பிடித்த கதை. நான் உங்களை எந்த பிரச்சனையிலும் மாட்டிவிட்டதில்லை, எந்த பிரச்சனையும் உங்களிடம் வந்து சொன்னதில்லை. நாங்கள் ஒரு தனி அமைப்பு, சட்ட அமைப்பு, நீதித்துறைக்கும் நீதிபதிகளுக்கும் வழக்குரைஞர்களுக்கும் பாமரர்களுக்கும் சட்ட விஷயங்களை சொல்லிக் கொடுக்கின்ற அமைப்பு. அந்த அமைப்பினுடைய நிறுவனர் மற்றும் நீதியை தேடி பத்திரிகையினுடைய ஆசிரியர் அருப்புக்கோட்டை செந்தமிழ்கிழார் அவர்கள் கடந்த, உங்களுக்கு தெரியும், கரெக்டாக இன்றோடு, அதாவது இது வருகின்ற 2024 வந்து 5ஆம் ஆண்டு நினைவு நாள் வரப்போகுது. அவரை போயிட்டு நீங்கள் அன்பரசன் என்ற ஒரு நபருக்கு பதில் கொடுக்கும் சாக்கில் 2 ஆண்டுகள் செந்தமிழ்கிழார் மத்திய சிறையில் சிறை தண்டனை அனுபவித்து நோய்வாய்ப்பட்டு இறந்திருக்கிறார் என்று அவரை, அவர் புகழுக்கு களங்கம் ஏற்படுத்தியதை நான் உங்களை வன்மையாக கண்டிக்கிறேன். அது மட்டுமல்லாமல் இன்று PU Venkatesan மற்றும் அவர்களுடைய நண்பர்களை நீங்கள் பேசுவதெல்லாம் அனாவசியமாக பேசி வருகிறீர்கள். இது முற்றிலும் தவறானது. அடுத்தடுத்து ஃபோன் கால்ஸ் எனக்கு வந்து கொண்டிருக்கிறது, உங்களை பற்றி யூடியூபில் பேச சொல்லி.
நீங்கள் ஒன்றும் அவ்வளோ தைரியமான ஆள்லாம் இல்லை. நாங்கள் சமூக பணியில் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்யக்கூடியவர்கள், பொதுநலம் நோக்கத்தோடு செய்யக்கூடியவர்கள். நீங்கள் அறிந்திருப்பீர்கள், உங்களுடைய சகாக்கள் அறிந்திருப்பார்கள், உங்களுடைய எதிரிகளும் அறிந்திருப்பார்கள். ஆனால் நீங்கள் என்னமோ யோகியவான் போல் அடிக்கடி உங்களுடைய யூடியூபில் நிலம் எங்கள் உரிமை கட்சி அப்படின்ட்டு நிலங்களை, அந்த துரைப்பாக்கத்தில் உள்ள நிலங்களை அபகரித்து விற்றுக்கொண்டு மோசடி ஆக்கிரமிப்பாளர் என்ற பதிவுகள் வந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நீங்கள் மின்சாரத்துறைக்கு ஃபோன் செய்து எனக்கு கட்டிங் கொடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. இதெல்லாம் ஒரு பொழப்பா உனக்கு? வழக்குரைஞர்தானே நீ? நீதியை பெற்று தருவதில் எங்களை விட, பாதிக்கப்பட்டோர் கழகத்தை விட, நீதியை தேடி குரூப்பை விட நீ கீழானவர், புரிந்து கொள். நான் ஃபோன் போட்டால் எடுப்பதில்லை, எங்களுடைய ஆட்கள் ஃபோன் போட்டால் எடுப்பதில்லை, எங்களுடைய அபிமானிகள் ஃபோன் போட்டால் எடுப்பதில்லை. ஆனால் எங்களை மட்டும் உங்களுடைய யூடியூபில் என்னுடைய ஃபிகரையே போட்டு நீ படம் போடுவ, உன்னை சும்மா விடுவாங்களா? சட்டத்தின் முன்பு நிப்பாட்ட நான் செய்வேன், மற்றவர்களை விடு. இன்றைக்கு நீ சொல்கிறாய், உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சொல்லுகின்ற கருத்து கூட அரசியல் சாசனம் 13(2க்கு அண்டு 3க்கு கூட சட்டம் என்று பதிவிடப்பட்டுள்ளது. உன்னால் மாற்ற முடியுமா இந்திய அரசியல் சாசனத்தை? அதை விட்டுவிட்டு சட்டத்தை படித்து தெளிவாக புரிந்து கொண்டு அதன் ஆட்சியை நடத்த வேண்டும் என்று இலக்கு உடையவர்கள் எங்கள் பாதிக்கப்பட்டோர் கழகம். நீ உன்னுடைய குடும்பத்தையும் உன்னுடைய இரண்டாவது மனைவியையும் சொல்ல போனால் உன்னுடைய அந்த இன சர்டிபிகேட்டையே தவறாக உன்னுடைய சுயநலத்திற்காக மாற்றி வாங்கி கொண்டு எங்களிடம் சவால் விட்டு கொண்டிருக்கிறாயா? நாங்களெல்லாம் தவறு செய்ய என்றைக்கும் துணிந்ததில்லை. நீ தவறே செய்து கொண்டிருக்கிறாய். உன்னை விட்டு விடுவோமா? பார்க்கலாமா? தவறு செய், வேண்டாம் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் மீண்டும் மீண்டும் தவறே செய்து கொண்டிருந்தாய் என்றால் வழக்குரைஞர் நீ இல்லை என்பது ஊரறிந்த விஷயம். அதை தற்காத்து கொள்வதற்காக பாதிக்கப்பட்டோர் கழகத்தையும் பாதிக்கப்பட்டோர் கழகத்தினுடைய தலைமையையும் சீண்டிவிட்டு வேறொரு வழக்கில் ஜெயிலுக்கு சென்று அந்த அதாவது நிர்ணயிக்கப்பட்ட பார் கவுன்சில், அதாவது தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி பார் கவுன்சில் அல்ல, ஆந்திர பிரதேசனுடைய பார் கவுன்சில் இருந்து தப்பித்துக் கொள்வதற்காக நீ நாடகம் ஆடிக்கொண்டிருப்பது எங்களுக்கு விளங்கவில்லையா? எங்களை பற்றி ஒரு வலையொலியில் என்ன சொல்கிறாய்? பதிவாளர் ஜெனரலிடம் புகார் தருவேன் என்கிறாய். ஆனால் அதை தவிர்த்து அதற்கு கீழாக ஏன் இந்திய நீதித்துறை, இந்திய அஞ்சல் துறையில் பதிவு தபால் அனுப்புகிறாய்? உனக்கு இந்திய அஞ்சல் சட்டம் தெரியுமா? எந்த ஆண்டு இயற்றப்பட்டது என்று தெரியுமா? வழக்குரைஞர் சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது தெரியுமா? கேஸ் மேனுவல் ஆக்டை பற்றி உனக்கு தெரியுமா? நீதிமன்ற கட்டண சட்டத்தை பற்றி உனக்கு தெரியுமா? தகவல் அறிவு உரிமை சட்டத்தை பற்றி உனக்கு தெரியுமா? புதியதாக இயற்றப்பட்டுள்ள குற்ற விசாரணை முறை சட்டம், இந்திய தண்டனை சட்டம், இந்திய சாட்சிய சட்டத்தை பற்றி உனக்கு தெரியுமா? சட்டங்களை கடைபிடிப்பவர்கள் நாங்கள், எங்களிடம் மோதாதே. வீணாக நாங்கள் செல்ல மாட்டோம், தவறு செய்தால் விட மாட்டோம். இன்று சொல்கிறேன், சபதம் இடுகிறேன், நீ டிராபிக் ராமசாமியுடைய ஆளு, பினாமி, கைக்கூலி என்று கூவிக்கொண்டு உன்னை நற்பெயர் வாங்க வேண்டும் என்பதற்காக அழகாக யூடியூப் சேனலில் நீ பேட்டி கொடுத்து வருகிறாயே, உனக்கு என்ன சட்டம் தெரியும்? நானே உன்னிடம் வந்து உனக்கு என்ன சட்டம் தெரிந்திருக்கும் என்று நான் வந்து உன்னை நான் பேட்டி எடுத்திருக்கிறேன். உரிமையியல் விசாரணை முறை சட்டம் 1998இல் இயற்றப்பட்ட கட்டளை 7 விதி 1 படி தான் சூட் ஃபைல் பண்ணுவார்கள். ஆனால் நீ என்ன சொல்லுகிறாய்? தவறாக சொல்லியிருக்கிறாய். ஒரு வக்காலத்தில் கையெழுத்திடுகின்ற வழக்கறிஞர் தான் அந்த வழக்கில் ஆஜராக முடியும் என்பதை நான் சொல்லிக் கொடுத்த பிறகுதான் நீ சொன்ன. உனக்கு என்னையா மரியாதை? தேவையில்லாமல் ஃபேமிலி விஷயத்தில் தலையிடுற, தேவையில்லாமல் அந்த வட சென்னையில் இருக்கிற நபர்களுடைய கூட்டு சேர்ந்துக்கிட்டு உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. நீ காணாமல் போய்விடுவாய் நீதிமன்றத்தை விட்டு. ஐ மீன், நான் சொல்வது உனக்கு புரிந்திருக்கும். நீதிமன்றத்தை விட்டு காணாமல் போய்விடுவாய். சட்டத்தின் ஆட்சி இது, மக்கள் ஆட்சி, உன்னுடைய ஆட்சி அல்ல. சட்டம் உனக்கு தெரியுமா? வழக்குரைஞர் சட்டம் 1961இல் இயற்றப்பட்ட சட்டத்தில் ஒரு வழக்க ஒரு வழக்கறிஞர் பிரிவு 18 படி உருவாக்கக்கூடாது. உனக்கு தெரியுமா?
என்ன பேசுகிற நீ? எங்கள் ஆளுங்களை அன்பரசுக்கு நேற்று ஃபோன் பண்ணி ஒருமையில் பேசுகிற நீ, எங்கள் செந்தாம கிழார் ஐயாவை பற்றி தப்பு தப்பாக நீ வந்து தகவல் தர. இதெல்லாம் வரலாறு, வரலாறு அழிக்க நினைக்காத. உனக்கு எச்சரிக்கிறேன். என்ன பண்ண முடியும்? பதிவாளர் ஜெனரல்கிட்ட நீ புகார் கொடுத்துட்டா என்ன பண்ணுவ? புரிஞ்சுக்கோ. சட்டத்தின் ஆட்சி இது, மக்கள் ஆட்சி இது. நான் எமோஷனல் ஆனது கிடையாது. ஏன் எமோஷனல் ஆனான்னு கேட்டேன்னா, நீ தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டவர் கழகத்தையும் நீதியை தேடி குழுவை பற்றி தவறாக தப்பு தப்பாக பேசிட்டு வர, சட்டமே உனக்கு தெரியாது. புரிஞ்சுக்கோ. இன்னும் உனக்கு என்னென்ன உனக்கு தகவல் வேணுமோ, நீ எனக்கு நான் ஃபோன் போடுறேன், நீ எடுக்கிறியா? நீ நான் உன்னை கேட்குறேன், நீ எடுக்கிறியா? அட்வொகேட் தானே நீ, நீ அட்வொகேட் தானே? வழக்குரைஞர், அதாவது வழக்குரைஞர் அவையில் பதிவு செய்யப்பட்ட உன்னுடைய என்ரோல் நம்பர்லாம் இருக்குது. 2009 ஆந்திர பிரதேசத்தில் பதிவு பண்ணியிருக்க. ஆனால் 2003 உன் மேலே கிரைம் நம்பர் இருக்குது. அந்த ரஜினி, திரு ரஜினி என்பவர் உன் மீது வழக்கிட்டு ஆதிதிராவிடர் நலத்துறை மூலமாக உன்னுடைய சர்டிஃபிகேட்லாம் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு. மேலும் உன்னுடைய குழந்தைகள், பெண் குழந்தைகள் அனாதை ஆயிடக்கூடாது. உன்னை நம்பி வந்த அந்த மங்கையர்கள் அனாதை ஆயிடக்கூடாது. உன்னை மிரட்டுவதாக நினைக்காதே. இந்திய தண்டனை சட்டத்தின்படி 1860 இன்றைய வரைக்கும் ஜூலை மாதத்திலிருந்து மாறுகிறது, பிரிவுகள்லாம் மாறுகிறது. நாங்களும் அறிஞ்சிட்டு தான் இருக்கோம். உன்னை நாங்கள் ஃபாலோ பண்ணல, நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணிக்கிட்டு நீங்கள் எங்களை வச்சு நீ வளர்க்கலான்னு பார்க்குறியா உன்னுடைய யூடியூப்பை? இது வரைக்கும் 10 ப்ரோக்ராம் போட்டிருக்கிறதா நம்மளுடைய ஆட்கள். நானே பார்த்தேன், ஏன் மற்றவங்கள சொல்ல, நான் தான் பார்த்தேன். உனக்கு தைரியம் இருந்தால், நீ உண்மையிலே MA ML படித்தவராக இருந்தால் என்னிடம் மோது, ஃபோனை எடு, நீ பேசுவோம், நான் பேசுகிறேன், நான் கேட்குற கேள்விக்கு நீ சொல்லு, நீ கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். சட்ட பயிற்சி, சட்ட யுத்தம் நடத்திக்கலாம். நீ வந்து அவர் பேர் என்னது, டிராஃபிக் ராமசாமி, டிராஃபிக் ராமசாமிக்கு வந்து நீ தான் வழக்கறிஞர் சொல்கிற. எங்கள் ஐயா செந்தம்ம கிழாருக்கு அவரே தான் வழக்கறிஞர், ராஜாவுக்கு ராஜா தான் வழக்கறிஞர். நீ சொல்றிய உன்னுடைய நண்பர் செந்தில்குமார் செந்தில்குமார்னு, செந்தில்குமாருக்கு அவர் தான் வழக்கறிஞர், ரூபன் சார்லஸுக்கு அவர் தான் வழக்கறிஞர், கணேசனுக்கு அவர் தான் வழக்கறிஞர், மு சுந்தரத்துக்கு அவர் தான் வழக்கறிஞர், அன்பரசுக்கு அவர் தான் வழக்கறிஞர். புரியுதா? ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் ஆர்டிக்கல் 1950 என்ற செக்ஷன் 19 படி அவங்க அவங்களுக்கு பேச்சுரிமை, எழுத்துரிமை இருக்குது. உன்னை பார்க்கும் பொழுது எனக்கு சிரிப்பு தான் வரும். நீ பணம் சம்பாதிக்கிறதுக்காக என்னுடைய படத்தையே போட்டு திண்டிவனம் ராஜா அவர்கள் சட்ட சந்தேகத்துக்கு பதில் அப்படின்னு போடுற நீ. நான் எத்தனை பேருக்கு பதில் கொடுத்துருக்கேன், உனக்கே நான் பதில் கொடுத்துருக்கேன். என்னால் முடியாத கேஸ்லாம் நீங்கள் பண்ணி ஜெயிச்சு கொடுங்கன்னு கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் எந்த கேஸாக ஜெயிச்சு கொடுத்துருக்கேன் நீ? என்னையா ஓவராக போயிட்டுருக்க நீ? நாங்கள்லாம் வந்து சட்டப்படி நடக்கக்கூடியவங்க. ஏன் ஒரு விரலை நான் காமிக்கிறேன்னு கேட்டுக்கோ. நான் நீதிமன்றத்துக்கிட்டையும் நீதியை பெறுவதில் அந்த பரிபாலத்தில் இருக்கின்ற அந்த அமைப்புக்கிட்டையும் இப்படி தான் பேசுவேன். ஒரு இபி கிட்ட ஆஃபீஸர்கிட்ட ஃபோன் பண்ணி எனக்கு என்ன தருவீங்க, அவங்களுக்கு என்ன தருவீங்கன்னு கேட்குறீங்க. இதெல்லாம் வழக்கறிஞர் தொழிலுக்கு அழகா? நீ ஒரு வழக்கறிஞரா? காந்தி கூட பாரட்டில் தான் படிச்சிருக்காரு, டாக்டர் அம்பேத்கர் கூட பாரட்டில் தான் படிச்சிருக்காரு. எங்கள் ஐயா செந்தமிழ்கிழார் 6ஆம் வகுப்பு தான் படிச்சிருக்காரு. எங்களை இப்படி பேச வச்சிருக்காரு. எங்கள் ஐயா வந்து தவறான தகவலை நீ பதிவு பண்ணுறியா? இதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க முடியாது. அருப்புக்கோட்டை கணேசனுக்கு ஒரு மிரட்டல் விடுற, ஆரியசாமிக்கு ஒரு மிரட்டல் விடுற, அவ்வளோ தைரியம் ஆயிடுச்சு அவனுக்கு. தவறான ஆள் தாறுமாற ஆவறதுக்குள்ள வழக்குரைஞர் அவையிலிருந்து நீயே ராஜினாமா பண்ணிடு. இன்னும் ஒரு வாரத்தில் திரு ரஜினி அவர்கள் எடுத்த நடவடிக்கையில் ஆந்திர பிரதேசமும் தமிழ்நாடும் நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா நீ சொல்கிற அந்த தலைமை நீதிபதி, பதிவாளர் ஜெனரல் மிஸ்டர் அமுல்ராஜ் மற்றும் உன்னுடைய பல்லை பிடுங்குவதற்கு உள்ள டாக்டர்களை நாங்கள் அணுகி புகார் தருவோம். நீ உனக்கு மட்டும் தான் புகார் தெரியுமா? ஆமாம், என்னுடைய ஃபேமிலி மேட்டரை பற்றி உனக்கு என்ன தெரியும் சொல்லு. நீ வந்து என்னுடைய ஃபேமிலி மேட்டரை பற்றி அவுத்து விடுவன்றிய, என்ன அவுத்து விடுவ நீ? என்ன அவுத்து விடுவ? நான் லோக்கலு, புரிஞ்சுக்கோ. எனக்கும் தெரியும் யார் தப்பு பண்ணாங்க யார் தப்பு பண்ணலாம் எனக்கு தெரியும். தேவையில்லாத கதெல்லாம் இங்கே வந்து பாதிக்கப்பட்டோர் கழகத்தில் உன்னுடைய வாழை ஆட்டாத ஒட்ட ஒட்ட நெருக்கிடுவோம். மரியாதையா இனிமேட்டு வீடியோ கிட்ட நீ போட்டன்னு வச்சுக்கோ, அப்படின்னு துப்புறதுக்குள்ள நீ காணாம போயிடுவ. சட்டத்தினுடைய அனுமதியோடு, சட்டத்தினுடைய வழிகாட்டுதலோடு வன்முறையை நாங்கள் என்றைக்குமே யாரையும் கையில் எடுக்க சொன்னதில்லை. சட்டத்தின் பிடியில் 10 வருஷம் ஆனாலும் சரி, நீயா நானா பார்த்தலாமா? இதான் தலைப்பு இந்த வீடியோக்கு. இதுக்கு மேலே நீ வீடியோ கூட நீ போட்டன்னு வச்சுக்கோ, போடு, அது உன்னோட உரிமை தான், நான் பதில் தரேன். வணக்கம்.